m.k.stalin செய்த இஸ்லாமிய அரசியல். மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan அளித்த எச்சரிக்கை மணி. திமுகவுக்கு எதிராக வெடிக்கப் போகும் பெரும் போராட்டம். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் இந்த ஆண்டு முதல் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் அதற்கு நீதிபதி g.r.swaminathan அனுமதி அளித்திருந்தார். ஆனால் திமுக அரசின் உத்தரவின் பேரில் அவர் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை செயலர் சந்திரசேகர் நீதிமன்றத்தின் அந்த ஆணைக்கு எதிராக மேல்முறையீடு செய்திருந்தார். இதன் காரணமாக தமிழ்நாடு முழுக்க உள்ள முருக பக்தர்கள் திமுக அரசுக்கு எதிராக பொங்கி எழுந்துள்ளார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தை தற்போது பாஜக கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக நீதிபதி g.r.swaminathan வெளியிட்ட உத்தரவில் முருகன் கோவிலின் தீபத்தூண் சிக்கந்தர் பாதுஷா தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ளது. அதனால் அங்கு தீபம் ஏற்றுவதால் தர்காவையோ முஸ்லிம் சமூகத்தையோ பாதிக்காது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் தங்களது அபிமானத்திற்குரிய இஸ்லாமியர்கள் தர்காவுக்கு பக்கம் எப்படி இவர் இந்து கோவில் தீபத்தை ஏற்ற அனுமதிக்கலாம் என்று திமுக களமிறங்கி அறநிலையத்துறை அதிகாரிகளை தூண்டிவிட்டு இதற்கு எதிராக மேல்முறையீடு மனு தாக்கல் செய்ய வைத்தார் m.k.stalin. ஆனால் அதை நீதிபதி g.r.swaminathan நிராகரித்தார். அது மட்டுமின்றி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரம் கோவிலில் காலி பகுதியில் மீது தனது உரிமையை பாதுகாக்க தவறிவிட்டது என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். அதோடு மசூதி நிர்வாகம் கோவில் பகுதியை ஆக்கிரமித்து வருகிறது, இதையும் அவர்கள் தடுக்கவில்லை. அதனால் கோவில் நிர்வாகம் இந்த விவகாரத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அவர் ஒரு அறிவுரை வழங்கியிருந்தார். அதோடு டிசம்பர் மூன்றாம் தேதி திருப்பரங்குன்றம் கோவில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கும் உத்தரவிட்டு கோவில் செயல் அலுவலர், மதுரை மாநகர காவல் ஆணையர் இருவரும் காணொலி வழியே மாலை ஐந்து மணிக்கு ஆஜராக வேண்டும் என்றும் ஒரு உத்தரவு போட்டிருந்தார். என்றாலும் அமைச்சர் சேகர் பாபுவின் உத்தரவின் பேரில் அறநிலையத்துறை அதிகாரிகள் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றவிடவில்லை. இதனால் நீதிபதி g.r.swaminathan மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றவில்லை என்றால் ஆறு ஐந்து மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். என்றாலும் நேற்று மாலை ஆறு பத்துக்கு தீபத்தூணில் விளக்கு ஏற்றப்படவில்லை. உச்சி பிள்ளையார் கோவில் அருகே எப்போதும் போல் கார்த்திகை தீபம் மட்டுமே ஏற்றப்பட்டது. இதன் காரணமாக திருப்பரங்குன்றம் கோவில் வளாகத்தில் பக்தர்கள் கூடியதால் பதட்டம் அதிகரிக்க தொடங்கியது. அதையடுத்து நேற்று இரவு ஏழு நாற்பது மணிக்கு நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணியில் உள்ள சிஐஎஸ்எஃப் படையினர் கூட்டிக் கொண்டு மனுதாரர் தீபம் ஏற்றுமாறு நீதிபதி உத்தரவு போட்டிருந்தார். ஆனால் அதன் பிறகும் தீபம் ஏற்றப்படாததால் பாஜகவினர் அதை கண்டித்து போராட்டத்தில் இறங்கினார்கள். இதனால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் கோவில் சுற்றுவட்டார பகுதியில் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு நீதிபதி g.r.swaminathan உத்தரவின்படி மலை உச்சியில் தர்கா அருகே உள்ள கார்த்திகை தீபம் ஏற்ற சிஐஎஸ்எஃப் படை வீரர்கள் ஐம்பது பேருடன் இந்து மக்கள் கட்சி புறப்பட்டது. ஆனால் அப்போது நீதிபதி g.r.swaminathan உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த உத்தரவு விவகாரத்தில் மேல்முறையீடு செய்ய தலைமை நீதிபதி அனுமதி அளித்திருக்கிறார்.
நேற்று எட்டு மணி அளவில் திருப்பரங்குன்றம் பகுதியில் பதட்டம் நிலவியதால் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்க அங்குள்ள கலெக்டர் உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் இந்து கோவில் அமைந்துள்ள பகுதியில் கூட அதை தாண்டி தர்கா இருப்பதை காரணம் காட்டி தீபத்தூணில் தீபம் ஏற்ற திமுக அரசு நீதிமன்றத்தின் மூலம் மேல்முறையீட்டு செய்து வருவதால் ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் கடுமையாக கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். திமுக அரசின் இந்த செயல்பாடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் என்கிற கருத்துக்களும் வெளியாகியுள்ளன. மேலும் நேற்று மாலை இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் கந்தனுக்கு ஹரோஹரா, பாரத் மாதா கி ஜே போன்ற கோஷங்களை எழுப்பி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அடுத்த செய்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு சிங்கிள் டிஜிட் தான் கிடைக்கும். அதிமுக திமுகவுக்கு எதிர்பாராத அதிர்ச்சி காத்திருக்கிறது. பிரபல ஜோதிடர் பிரசாந்த் கினி வெளியிட்ட கணிப்பு. அதிர்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகம். நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பல கட்சிகளை கூட்டணிக்கு இழுத்து வருவதோ மாற்றுக் கட்சியில் உள்ள பல தலைகளையும் உள்ளே இழுக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதோடு சில கட்சிகளும் அவருடன் கூட்டணிக்கு செல்ல தயாராகி கொண்டிருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி வெடிப்பது உறுதியாகிவிட்டது. இந்த நேரத்தில் வெளியாகி வரும் சில கருத்து கணிப்புகளில் திமுகவின் ஓட்டுகளை பெரிய அளவில் விஜய் தன் பக்கம் திருப்பி அதிகப்படியான தொகுதிகள் வெற்றி பெறுவார் என்று கூறியிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை ஓட்டுகளை வாங்குவார் என்றெல்லாம் பில்டப் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் பிரபல ஜோதிடர் பிரசாந்த் கினி என்பவர் ஒரு கணிப்பு வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்து அவரை பற்றி ஊடகங்கள் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். அதற்கேற்ப அவர் நடத்திய பிரச்சாரங்களிலும் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடியதால் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அதிமுக கட்சிகளுக்கு அவர் மீது ஒரு பயம் ஏற்பட்டது. தங்களது பெருவாரியான ஓட்டுகளை விஜய் பிரித்து விடுவார் என்று கலங்கிதான் போனார்கள். குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக கூட தங்களது சிறுபான்மை ஓட்டுகளை விஜய் இழுத்து விடுவாரோ என்கிற கலவரத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை கரூர் சம்பவத்தை வைத்து முடக்கிவிட வேண்டும் என்று திமுக தீவிரம் திட்டம் தீட்டியது. அதற்காக தமிழக அரசு சார்பில் அவசர கதியில் விசாரணை குழுவினை கூட அமைத்தார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த வழக்கு சிபிஐயிடம் போய்விட்டதால் தமிழக வெற்றிக் கழகம் தப்பித்து விட்டது. இருப்பினும் தற்போது சிபிஐ விசாரணைக்கு எதிராகவும் திமுக வழக்கு தொடுத்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் சில கருத்து கணிப்புகளில் திமுக ஓட்டுகளை விஜய் பெரிய அளவில் பிரிப்பார் என்று தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. திமுகவை பொறுத்தவரை மோடிக்கு எதிராக கிறிஸ்தவ முஸ்லிம்களை திருப்பி வைத்து இருக்கிறார்கள். ஆனால் விஜய் கிறிஸ்தவர் என்பதால் தற்போது அந்த ஓட்டுகள் அவர் பக்கம் திரும்ப போகிறது. இதனால் தான் திமுக கடுமையான அச்சத்தில் உள்ளது. அதோடு சிலர் விஜய் அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெற்று விடுவார் என்றெல்லாம் கூறி வருகிறார்கள். ஆனால் என்னை கேட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. குறிப்பாக மற்ற கட்சிகள் நினைப்பது போன்று அவரால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை.
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவரை தமிழக வெற்றிக் கழகம் சிங்கிள் டிஜிட்டில் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். அதாவது பத்து தொகுதிகளுக்கு தான் அவர்களால் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தமிழக வெற்றிக் கழகத்தின் தோல்வியைத்தான் கொடுக்கப் போகிறது. ஆனால் சில தொகுதிகளில் கணிசமான ஓட்டுகளை அவர்கள் பெறுவார்கள். இதனால் அந்த தொகுதிகளில் அதிமுக திமுக கட்சிகளின் வெற்றி பாதிப்பதற்கு வாய்ப்புள்ளது. இதுபோன்று விஜய் ஓட்டுகளை பிரிப்பதினால் கடந்த காலங்களில் திமுக வெற்றி பெற்ற தொகுதிகள் இந்த முறையும் அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகள் திமுகவும் மாறி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. என்றாலும் விஜயினால் இந்த இரண்டு கட்சிகளில் யாருக்கு அதிகம் பாதிப்பு என்பது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் தெரிய வரும். அவரால் யாருக்கு அதிக பாதிப்பு என்பதை இன்னும் கணிக்க முடியவில்லை என்பதனால்தான் திமுக அதிமுக கட்சிகளுக்கு தாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை ஏற்படாமல் தோல்வி பயத்திலும் இருந்து வருகிறார்கள் என்று கூறியுள்ளார் இந்த ஜோதிடர் பிரசாந்த் கினி. கடந்த இரண்டு லோக்சபா தேர்தலில் சொன்ன கருத்து கணிப்புகள் சரியாக இருந்ததால் விஜய் விவகாரத்திலும் அவர் சொல்வது சரியாகத்தான் இருக்கும் என்று பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் தான் இந்த ஜோதிடர் திமுகவின் கைகூலி, அதனால் தான் எங்களை சிங்கிள் டிஜிட் மட்டும்தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி மு க ஸ்டாலினுக்கு மகிழ்ச்சி செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று அவரது கணிப்பை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள்.
இந்துக்களுக்கு எதிராக கோதாவில் குதித்த திமுகவும் கூட்டணி கட்சிகளும். தமிழ்நாட்டில் உள்ள திமுக காலம் காலமாக இந்துக்களுக்கு எதிரான அரசியலை செய்து வருகிறார்கள். அதே சமயம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் இந்துக்களுக்கு எதிரான மனநிலையை பெரிய அளவில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையில் முருகன் கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட பகுதியில் தீபம் ஏற்ற நேற்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan உத்தரவிட்டிருந்தார். ஆனபோதும் தமிழக அரசு அதற்கு தடை போட்டது. இந்த நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திருமாவளவன் இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்ன ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதேபோன்று கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன் எம்பி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் இதை கடுமையாக எதிர்த்துள்ளார்கள். குறிப்பாக g.r.swaminathan இந்துக்களுக்கு ஆதரவாக செயல்படுவது போன்று செய்திகளை வெளியிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான தங்களது மனநிலையையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தின் மூலம் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தங்களது இந்து எதிர்ப்பு அரசியலை இன்னும் பெரிய அளவில் நேரடியாகவே வெளிப்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். இதை பார்த்து இனிமேலாவது தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் திருந்த வேண்டும், திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்று தங்களது ஆதங்கத்தை பலரும் வெளிப்படுத்தி வருகிறார்கள்.